ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி பதினான்காவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து, அதன் முதல் திருமொழி திருக்கண்ணங்குடி எனும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய முதல் திருமொழி, அதன் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் அணைந்து இணைந்து அனுபவிக்கலாம். முன்பாடலில் ஊழி வெள்ளத்திலிருந்து உலகை காத்தவன், மச்சாவதாரம் செய்து உலகத்தை காத்தவன் என்று சொன்னார். அது மட்டுமா, அடிபட்டு உருமாறிய பூமியை சீர்படுத்தியும் அவள் வாரத்தை குறைத்தும் காத்தவன் என்று இந்த பாடலில் புகழ்கிறார். அவன்தான் இங்கே திருக்கண்ணங்குடியில் எழுந்தருளியிருப்பவன் என்று சொல்கிறார். அதாவது மகா வராகமூர்த்தியாய் உருவெடுத்து இந்த உலகத்தை காத்து பூமி பிராட்டியின் பிரிவு துயரத்தை தீர்த்தவன் இவன். அதே போல பார்த்தனுக்கு சாரதியாயிருந்து மகாபாரத யுத்தத்திலே பார்த்தனுக்கு சாரதியாய் முன்னின்று திரௌபதியின் துயரை தீர்த்தவனும் இவனே, இந்த கண்ணனே, கண்ணன் எம்பெருமானே என்கிறார். வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள் எயிற்று ஒள் எரி தருகண். வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள் எயிற்று ஒள் எரித்தரு கண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன். ஒன்று அலா உருவத்து ஒன்றலா உருவத்து உவப்பில் பல்காலத்து உயர் கொடி ஒளி வளர் மதியம் சென்று சேர் சென்னி சிகரநல் மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வென்றிசேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையிற்று ஒள் எரித்தருகண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன். ஒன்று அலா ஒன்றலா உருவத்து உவப்பில் பல் காலத்து உயர் கொடி ஒளி வளர் மதியம் சென்று சேர் சென்னி சிகரநல் மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பின்னிரண்டு அடிகள் அந்த திருக்கண்ணங்குடியினுடைய நகரச் சிறப்பை சொல்கின்றது. முன்னிரண்டு அடிகளிலே எம்பெருமான் கண்ணனுடைய அந்த லீலையை சொல்கிறது. வென்றி என்றால் வெற்றி, வெற்றி என்று பொருள். வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி, மலை போன்ற பெரிய மேனி, வெள்ளியிற்று ஒள்எரி தருகண் பன்றியா, இந்த பன்றியை விவரிக்கிறார், வராக அவதாரத்தை விவரிக்கிறார் இந்த முதல் வரியிலே. வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி, பெரிய மலை போன்ற மேனி, வெள்ளெயிறு ஒள் எரி தருகண், கண்கள் எல்லாம் சிவந்து அப்படியே எரிப்பது போல் இருக்கின்றன. அப்படி அந்த வராக அவதாரத்தை எடுத்து அன்று பார்மகள் இந்த பூமியின் பூமி பிராட்டியின் பயலை தீர்த்தவன் அவன் பஞ்சவர் பாகன். அந்த ஐவருக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கு சாரதியாயிருந்தவன். ஒன்றலா உருவத்து உவப்பில் பல்காலத்து உயர் கொடி ஒளி வளர் மதியம் சென்று சேர் சென்னி சிகர நல்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அந்த சந்திரனை ஒட்டும் தொடுமளவுக்கு உயர்ந்த மாளிகைகள், அந்த மாளிகைகள் நிறைந்த திருக்கண்ணங்குடியுள் அவன் இருக்கிறான் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையிற்று ஒள் எரித்தருகண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன். ஒன்றலா உருவத்து உவப்பில் பல்காலத்து உயர் கொடி ஒளிவளர் மதியம் சென்று சேர் சென்னிச் சிகர நல்மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. முன்பொரு சமயம் வலிமையுள்ள மலை போன்ற பெரிய வடிவையும் வெண்மையான கோரப்பற்களும் நெருப்பை போன்ற கண்களையும் உடைய வராக அவதாரமாய் வடிவாய் திரு அவதாரம் செய்து பூமி பிராட்டியினுடைய விரக வேதனையை போக்கினவனும் பாண்டவர்களுக்கு சாரதியானவனுமான பெருமான் பல வகை உருவங்களை உடைய நீண்ட காலமாய் பறக்கும் உயர்ந்த கொடிகளை உடைய சந்திரமண்டலத்தளவும் சென்று சேரும்படியாக ஓங்கிய சிகரங்களை உடைய உயர்ந்த மாட மாளிகைகள் உள்ள திருக்கண்ணங்குடியுள் நின்றான் என்கிறது என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருள். பயலை என்றாலும் பசலை என்றாலும் ஒன்றே. பசலை நிறத்தை பற்றி குறுந்தொகையிலே ஒரு செய்யுள் உண்டு. ஊருண் கேணி உண்டுரை தொக்க பசியா பசியா பாசியற்றே, இந்த பாசி இருக்கிறதல்லவா, ஊனுண் கேணி உண்டுரை தொக்க பாசியற்றே பசலை காதலர் தொடுவுளி தொடுவுளி நீங்கி விடுவுளி விடுவுளி பரத்தலானே என்று சொல்கிறார். ஊருக்குள்ளே மக்களெல்லாம் நீர் எடுக்கக்கூடிய ஒரு கேணி, அந்த கேணியிலே உள்ளே பாசி படர்ந்திருக்கிறது, முழுக்க மேலே பாசி படர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பாசியை போன்றது இந்த பசலை நிறம். அதாவது எம்பெருமானை பிரிந்து இருக்கக்கூடிய காதலனை பிரிந்து இருக்கக்கூடிய காதலியினுடைய நிறம் பசலை நிறம், பயலை என்று சொல்வார்கள். அந்த பசலை நிறம் அது போன்றது. அந்த நீருண்ண பெறுகின்ற கேணியிலே உள்ளே படர்ந்து கிடக்கும் பாசி போன்றது. அது எப்படி தண்ணீரில், அந்த தண்ணீரிலே கேணியின் தண்ணீரில் நாம் கையை வைத்தோமாகில் கைப்பட்ட இடங்களிலே அந்த பாசி நீங்கிவிடும். கையை எடுத்து விட்டோமானால் அந்த இடமெல்லாம் பழையபடி பாசி மூடிக்கொள்ளும்.
அதுபோலவே கணவனது கை படும் இடங்களில் பசலை நிறம் நீங்கும். அணைத்தகை நெகிழ்ந்தவுடன் அந்த பசலை நிறம் மீண்டும் படரும். ஆதலால் பாசி போன்றது பசலை நிறம் என்கிறது இந்த குறுந்தொகை பாடல். தொடு உளி தொடு உளி என்றால் தொட்ட இடங்கள் தோறும், தொட தொட தொட்ட இடங்கள் தோறும், விடு உளி விடு உளி விட்ட இடங்கள் தோறும் மீண்டும் அந்த பாசி வந்துவிடும், பசலை வந்துவிடும் என்கிறது. பூமி பிராட்டி எம்பெருமானை பிரிந்து பிரளய பெருவெள்ளத்தின் உள்ளே ஆழ்ந்திருந்ததனால் நிற வேறுபாடு கொண்டிருந்தாள். எம்பெருமானுடைய பிரிவை தாங்காமல் பசலை கொண்டிருந்தாள் என்பதாகும். அந்த திருக்கண்ணபுரத்து மாளிகைகளை பற்றி சொல்லும் பொழுது ஒன்றலா உருவத்து உலப்பில் பல் காலத்து என்பது என்பவையெல்லாம் அந்த நல்ல மாடங்களுக்கு இடைப்பட்ட அடைமொழிகளாகும். மாட மாளிகைகளின் மேலே கட்டியுள்ள கொடிகள் சந்திர மண்டலத்திலே படும்படியாக சிகரங்கள் ஓங்கியுள்ளன. இது உயர்வு நவிற்சி அணி எனப்படும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய உரையினை பார்க்கலாம். வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளியிற்று ஒள் எரி தருகண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன். வெற்றியை உடையதாய் திண்ணியதாய் மலை போன்ற பெரிய வடிவினையும் வெளுத்த எயிற்றையும் கோரப் பல்களையும் உடையதாய் தீ கக்குவனவாய் பன்றியினத்துக்குரிய வட்டமான கண்களையும் உடைய பெரிய பன்றியாய் நில உலகை வழி ஊழி வெள்ளம் ஆழ்த்தியது என்று அதனை மீட்டெடுத்து நிலமடந்தைக்கு வந்த நிறவேறுபாட்டை பசலையை போக்கினவன் பாண்டவர்களுக்கு தேர்ப்பாகன் ஆனவன். வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையிற்று ஒள்ளெறி தருகண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன். ஒன்றலா உருவத்து ஒன்றலா உருவத்து உலப்பில் பல்காலத்து உயர் கொடி ஒளிவளர் மதியம் சென்று சேர் சென்னி சிகர நல்மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பலதரப்பட்ட வடிவினை உடையனவாய் அழிவின்றி பலகாலம் நிலைத்திருப்பினவாய் உயர்ந்த கொடிகள் சந்திரமண்டலத்திலே சென்று சேரும்படி ஓங்கின சிகரங்களை உடையனவனுமான உடையனவு உடையனவு உடையனவான அழகிய மாடங்களை உடைய திருக்கண்ணங்குடியுள் நின்றானே என்கிறார் இந்த பாசுரத்தில். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளியிற்று ஒள்எரித்தருகண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன் ஒன்றலா உருவத்து உலப்பு இல் பல்காலத்து உயர் கொடி ஒளி வளர் மதியம் சென்று சேர் சென்னிச் சிகரனல் மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan, திருவரங்கம். திருக்கண்ணங்குடி எம்பெருமான் லோகநாத பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம்.